இது செகண்ட் குரூப்பு. ஒரு குரூப்பு ஜன்னத்துன்ற கப்பல்லேருந்து வந்து ஏதோ ஒரு பாட்டு அரபுல பாடிட்டு போயிட்டாங்க. இது செகண்ட் குரூப்பு. ஆள் ஆளுக்கு குரூப் குரூப்பாக கடையை போட்டு ஏதோ தொழில் பண்ணுறாங்கப்பா. ஜன்னத் குரூப்பு போயிட்டாங்க, லேண்ட் ஆகிட்டாங்க. அவங்க அவங்க சின்ன சின்ன குட்டி குட்டி கடையில் வச்சுலாம் வியாபாரம் பண்ணுறாங்க. நம்ம நாட்டில் உலகத்திலே மிகப்பெரிய செகண்ட் பீச் இருக்குது, நம்ம மெரினா பீச்சு. அது பக்கத்தில் இது மாதிரிலாம் ஏன்னா போட்டிங் விடலாம்ல, மக்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்ல. அதை பண்ண மாட்டாங்கப்பா. அதை தவிர எல்லா நியூசன்ஸும் பண்ணுவாங்கப்பா.